ஆரம்பத்துல இருந்தே நாங்க வந்து இந்த குடிப்பழக்கத்துக்கு எதிரான பிரச்சாரம், அதே போல குடிநோயாளிகளுக்கான சிகிச்சை மையங்கள், இன்னும் சொல்ல போனா நாங்க வந்து சில வருஷங்களுக்கு முன்னால ஒரு 200 கிலோமீட்டர் நடைபயணம் போதைக்கு எதிராகவும் வன்முறைக்கு எதிராகவும் ஜனநாயக மாதர் சங்க சார்பாக நடத்தினோம். அப்ப வந்து விரிவான கோரிக்கைகள்லாம் அரசுக்கு வந்து கொடுத்துருக்கோம். அதனால இது வந்து பல சிக்கல்கள் இருக்கக்கூடிய ஒரு சமூக பிரச்சனை. அதனால நம்ம வந்து ஒரே ஒரு ஆங்கிள் கடையை மூடு அல்லது பூரண மதுவிலக்கு அப்படின்னு மட்டும் நம்ம கேட்க முடியாது. அதனால சிக்கல்களை கணக்குல எடுத்துதான் நாங்க வந்து இதெல்லாம் கேட்கிறோம். நீங்க சில பேர் வந்து குடித்து இறந்தால் ஏதாவது ஒரு இழப்பீடுங்கிற முறையில இன்சூரன்ஸ்க்கு வழி இருக்கான்னு கூட கேட்கறாங்க. அதெல்லாம் கூட இன்னும் கொஞ்சம் ஸ்டடி பண்ண வேண்டியிருக்கு. இவனா குடிச்சிட்டு சாகுறான், இவனுக்கெல்லாம் இன்சூரன்ஸா அப்படின்லாம் நம்ம வந்து பேச முடியாது. எல்லா உயிரும் உயிர் தான். இப்படியெல்லாம் வந்து இறந்து போகிறவர்கள் அநேகமாக வந்து ஏழை குடும்பங்களை சேர்ந்த தொழிலாளி வர்க்கத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. அதனால நாங்க கவலையோட தான் பாக்குறோம். அந்த வீட்டுல குடிநோயாளிகள் இருக்கக்கூடிய வீடுகள்ல இருக்கிற அவர்களுடைய மனைவி மற்றும் குழந்தைகள், இப்ப அவங்களுடைய படிப்பு, அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங், இந்த மாதிரியான விஷயங்கள் உட்பட நம்ம வந்து செய்யணும். அதனால இந்த சமூக பிரச்சனையினுடைய எல்லா கோணங்களையும் பார்த்து ஒரு ஒருங்கிணைந்த தீர்வை நோக்கி அரசு போகணுங்கிறத நாங்க வலியுறுத்துறோம்.
சமீப காலமாக சமூக வலைதளங்கள்ல ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் வந்து பாட்டிலோட வந்து இருக்கிற மாதிரி குடிக்கிற மாதிரிலாம் வீடியோ வருது. இது இல்லாமல் கடைகளில் போய் பெண்களே நேரடியாக வாங்கக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதாவது ஆண்கள் போலாம் பெண்கள் போக கூடாதுன்னு சொல்றீங்களா, என்ன சொல்றீங்க?
இல்லை, பெண்கள் வந்து பெண்கள் தான் பாதிக்கப்படுறதா சொல்றீங்க. இப்போ பெண்களே அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்களே, அதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அதாவது அது வந்து ஒரு போதைங்க. அதுக்கு வந்து ஆண் பெண் பாரபட்சம் எல்லாம் அது வந்து பார்க்காது. நீங்க வந்து கஷ்டங்கள் வரும்போது, நெருக்கடிகள் அதிகரிக்கும் போது அப்படிங்கும் போது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் வேற எந்த தீர்வும் இல்லைன்னா இந்த போதையில் ஐக்கியமாகி கரைந்து அவங்களுடைய கஷ்டத்துல இருந்து மனதளவுல விடுபடணும் அப்படிங்கிற முறையில நினைக்கிறாங்க. அப்ப நீங்க முறையான கல்வி, வேலை வாய்ப்பு, ஒரு டீசென்டான வாழ்க்கை தரம் இதெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகாது. அதனால இந்த பிரச்சனையை வந்து ஆண் பெண்ணுன்னு நம்ம பார்க்க வேண்டியதில்லை, ஒட்டுமொத்தமா சரி செய்யதான் நம்ம முயற்சி பண்ணணும். ஆனா பள்ளி குழந்தைகள் அல்லது 18 வயதுக்கு கீழானவர்கள் கூடுதலாக இந்த பழக்கத்திற்குள் தள்ளப்படுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப பயங்கரமான விஷயம். நீங்க வந்து பள்ளிக்கூடத்துல ஒரு பக்கம் வந்து சாதி கலர் கயிறும் சாதிய பார்வையும், இன்னொரு பக்கம் வந்து போதை பழக்கம்னா நம்முடைய தமிழகத்தினுடைய எதிர்கால தலைமுறை க்ளோஸ்னா அந்த மாதிரி நிலைமைக்கு விடாம நம்ம எல்லாருமே சேர்ந்துதான் பார்க்கணும்னு.
இப்போ இந்திய அளவில்
மகளிர் நிதி நிறுவனங்கள் வந்து, அதாவது
He is trying to ask
சரி.
நிதி நிறுவனங்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, அது அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமா,
சேம் டைம் வந்து மாதர் சங்கம் மூலியமாக, அதாவது அது பாதிக்கப்படுறதுக்கு முன்னாடியே எதுவும் நீங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல ஏற்கனவே தமிழ்நாட்டுல ஒரு சர்வே பண்ணியிருக்கோம். அதுலதான் நாங்க வந்து சொன்னது என்னன்னா, நீங்க வங்கிகள் மூலமாக சுய உதவி குழுக்களுக்கு கடன் வாங்குவதுங்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு. இப்ப வங்கிகள் வந்து எதை சுலபமா பாக்குறாங்கன்னா, தனிப்பட்ட பெண்ணுக்கு அல்லது குழுவுக்கு கொடுப்பதை விட ஒரு நுண்ணிதி நிறுவனத்துக்கு அவங்க கடன் கொடுத்துட்டு நுண்ணிதி நிறுவனம் பெண்கள்கிட்ட கொடுத்து கூடுதல் வட்டி போட்டு வாங்கி இந்த கடனை கட்டிட்டு மீதி வந்து அவர்கள் லாபமாக வைத்துக் கொள்வது இது ஒரு பிசினஸாக நடக்குது. அதனால வங்கிகள் நேரடியாக சுய உதவி குழுக்களுக்கு கொடுக்கணும். இந்த சிக்கலான ப்ரொசீஜர் அதை வந்து எளிமைப்படுத்தணும். அது தவிர அரசு வந்து வேற விதங்கள்ல கடன் உதவிகள் எதுவும் ஏழை குடும்பங்களுக்கு செய்வதற்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத அவங்க பார்க்கணும். அதனால கடன் கிடைப்பதை, குறைந்த வட்டியில் கடன் கிடைப்பதை நம்ம உத்தரவாதப்படுத்தினா இவங்க அங்க போய் வந்து விழுகிற நிலைமைங்கிறது வராது. அப்படிதான் அதை பார்க்கணும். இல்ல, தமிழகம் மட்டும் ஒரு தனி தீவா இருக்க முடியாது இல்ல. அதனால தமிழக அரசு பெண்களுக்கு பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்குங்கிறது உண்மை. இப்ப இவங்க ஸ்ரீமதி டீச்சர்கிட்ட கேட்டோம்னா கேரளாவில் இடது ஜனநாயக அரசு வந்து பெண்களுக்கு எவ்வளவு ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்குங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அதனால இப்பவும் வந்து ஒரு சில அரசாங்கங்கள் அவங்க வந்து பெண்களுக்கான ஒரு உள்ளார்ந்த ஒரு அக்கறையோட திட்டங்களை கொண்டு வர்றாங்க. ஆனா துரதிருஷ்டவசமாக மத்தியில இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் வந்து மனுவாத சித்தாந்தத்தை, மனுஸ்மிருதி சித்தாந்தத்தை அவங்க பின்பற்றுகிற காரணத்தினால பெண்களை வந்து அடிமையாக அல்லது இரண்டாம் பட்சமாக பார்க்கக்கூடிய சிந்தனைகள் வந்து அதிகரிக்குது. அந்த சிந்தனை அதிகரிப்பதனாலேயே சம உரிமை படைத்த மனிதர்களாக அவங்க பார்க்கப்படுவது கிடையாது. வன்முறை உள்பட அதிகரிப்பதற்கான சூழல் இருக்கு. நீங்க வந்து இஸ்லாமிய பெண்ணா இருந்தா கூடுதலா அவங்கள வந்து பண்ணலாம், நீங்க வந்து தலித் பெண்ணாக இருந்தால் கூடுதலாக வன்முறை செய்யலாம். இந்த உணர்வுகள்லாம் வந்து வெற்றிடத்துல இருந்து வர்றது கிடையாது. இதுக்கெல்லாம் பின்னால வந்து இங்கு நிலவக்கூடிய பொதுவான அரசியல் சூழல், அதாவது இந்திய அளவுல நிலவக்கூடிய அரசியல் சூழல், அதே போல அந்த அரசு பின்பற்றுகிற பெண்ணடிமைத்தன சித்தாந்தம், இதெல்லாம் வந்து கூடுதலா அதுக்கு வந்து ஊக்கம் கொடுக்குது. அதனாலதான் நாங்க வந்து ஒரு வன்முறை சம்பவம் நடந்தா ஃபீல்டுக்கு போய் அந்த குறிப்பிட்ட பிரச்சனையில நீதி கிடைப்பதற்கான போராட்டம் நடத்தினாலும் ஒட்டுமொத்தமாக பெண்ணுக்கு எதிராக நிலவுகிற சமூக சூழலை, அந்த சித்தாந்தத்தை எதிர்த்த கருத்தியல் போராட்டத்தையும் நாங்க வந்து கூடுதலாக நடத்திட்டு இருக்கோம்.
வட இந்தியாவோட ஒப்பிடும்போது தமிழகத்தோட நிலை எந்த அளவில் இருக்கு மேடம்?
பல்வேறு கோணங்கள்ல அல்லது அளவுகோல்கள்ல பார்த்தாக்க பல மாநிலங்களை விட தமிழகம் வந்து சமூக ரீதியான அளவுகோல்கள்ல முன்னணியில இருக்கு. கேரளாவும் முன்னணியில இருக்கு.
இதை எந்த அளவுக்கு பெண்கள் பயன்படுத்திக்கணுங்க?
பெண்கள் வந்து நல்லா தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா என்னன்னா, நீங்க வந்து வெறும் கடந்த காலத்தை பத்தி மட்டும் பேச முடியாது, அல்லது சில நலத்திட்டங்கள் மட்டும் நம்ம பேச முடியாது. இப்ப வந்து சென்னையை ஒட்டி இருக்கிற ஸ்ரீபெரும்புதூர்ல பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் வந்து தொடங்குறாங்க. நீங்க உள்ள போனீங்கன்னா ஸ்கூலுக்குள்ள போற மாதிரி இருக்கும். இல்ல சின்ன சின்ன சின்னதாக இளைஞர்களும் இளம் பெண்களும் இருக்காங்க. அவங்க தங்குறதுக்கான இடம் என்ன, அவங்க சம்பளம் என்ன? இப்ப ரீசெண்டா ஃபாக்ஸ்கான்ல என்ன வந்தது, அவங்களுடைய ரெக்ரூட்மெண்ட் பாலிசியிலேயே திருமணமான பெண்ணாக இருந்தால் வேலைக்கு எடுப்பதில்லைங்கிறது இப்ப எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அப்போ நம்ம ஊர்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டு நம்முடைய ரிசோர்சஸை வந்து அனுபவிச்சுக்கிட்டு நம்ம ஊர்ல இருக்கிற ஆட்களையே வேலைக்கு எடுத்துக்கிட்டு நீங்க வந்து அரசியல் சாசனத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை இவங்க எடுக்கிறாங்கன்னா அதையெல்லாமும் கூட அரசாங்கம் வந்து கூடுதலாக கண்டிப்பதற்கு முன் வரணும். வெறும் முதலீடு வருகிறது என்று பார்க்காமல் அந்த முதலீட்டின் மூலமாக இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன கிடைக்கிறது அல்லது என்ன பாகுபாடு நடக்கிறதுங்கிறத சேர்த்து பார்க்கணும். அதனால இந்த மாதிரி நம்ம சாதி ஆணவ கொலை சொன்னோம், தலித்துகளுக்கு எதிரான பாகுபாடுகள், விஷச்சாராயம் மாதிரியான
I would like to ask a question after you. You
விஷச்சாராயம் மாதிரியான விஷயங்கள். அதனால தமிழகத்துல இன்னும் சரி செய்ய வேண்டிய தேவைங்கிறது இருக்கு. பல நல்ல திட்டங்கள் நம்ம பாராட்டுற அதே சமயத்துல நுண்நிதி நிறுவனத்துக்கு நீங்க மாவட்ட கலெக்டரேட்ல ஒரு கிரீவன்ஸ் மெக்கானிசம் வச்சா என்ன, ஒரு ஹெல்ப்லைன் வச்சா என்ன, அது பண்றதுல ஒண்ணும் கஷ்டம் இல்லையே, அந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்.
வைனே டக்குன்னு.
இப்ப வந்து குழந்தை உரிமை பாதுகாப்பு ஆணையத்துக்கு தலைவர் இல்லாம ஓடிட்டு இருக்கு. இப்பதான் ஒரு கமிட்டி வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்கு. அப்ப இந்த மாதிரியான கமிஷன்களுக்கு இன்னும் கூடுதலாக அவங்க வந்து நிதி உதவி செய்து இண்டிபெண்டாக அவங்கள வந்து ஃபங்க்ஷன் பண்ண வைக்கக்கூடிய முயற்சி இப்படி இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு.
Right,
போலே பாபாங்கிற ஒரு சாமியார் அவருடைய காலடி மண்ணை எடுத்து ஆசீர்வாதம் பெறுகிற அந்த மூட நம்பிக்கையின் காரணமாக நெரிசல்ல பல பேர் உயிரிழந்த விஷயம். நாங்க வந்து அதை கண்டித்து ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம். வெறும் உயிர் பலியை கண்டிச்சு தீர்மானம் மட்டும் கிடையாது, இதுக்கு வந்து அடிப்படையில ஆதாரமாக இருப்பது மூட நம்பிக்கை. அதனால ஒரு சிந்தனை தெளிவு வரணும், மூட நம்பிக்கைக்கு எதிராக பிரச்சாரம் செய்யணும். ஒரு தனியான சட்டம் வந்து சில மாநிலங்கள்ல வந்து மூட நம்பிக்கைக்கு எதிரான சட்டங்கள் வந்திருக்கு, அந்த மாதிரியான சட்டங்கள் வேணும். இப்ப நீங்க தமிழகத்துல கூட நம்ம ஒரு காலத்துல வந்து பெரியாருடைய பூமி அல்லது கம்யூனிஸ்ட் சிங்காரவேலர் அவர்களுடைய பூமி அப்படின்னு மட்டும் சொல்லிக்கிட்டு நம்ம இருக்க முடியாது. இன்னைக்கு வந்து காலங்கள் மாறுது, சிந்தனைகள் மாறுது, பல்வேறு தேவையற்ற சிந்தனைகள் வந்து இன்னைக்கு ஊடுருவுது. இன்டர்நெட்டு, மொபைல் ஃபோன் வந்து தேவையான விஷயங்களும் வருது, தேவையற்ற விஷயங்களும் வருது. அப்ப வந்து மனிதர்களை முறையாக வடிவமைக்க, ஒழுங்கமைக்க, அவங்களுடைய சிந்தனைகளை வந்து சரி செய்வதற்கான தொடர்ச்சியான ஒரு முயற்சி தேவை. அது வந்து தானாக நடக்காது. அப்ப நம்ம சில சட்டங்கள், சில பரப்புரை இதெல்லாம் பண்ணணும். அதுல வந்து மூட நம்பிக்கைக்கு எதிராக, அதே போல சமத்துவத்தை ஆதரித்து விளம்பரங்கள்ல பெண்களுடைய சித்தரிப்பை முறைப்படுத்தி இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூடுதலா செய்யணும்.
right, okay, thanks.
நன்றி.
Thank you. Thank
Thank.